ஐயப்பன் மற்றும் CV கிட்டு சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. நன்றி அன்னை, நன்றி நன்றி. ஏய் நீ காசு கொடுக்க சரி, வயரில் கை வச்சு தொலைச்சிடாத. காலையில் வண்டி தீவு கட்டணும். நாடகத்தை கருத்து போறா புத்துரு. என்னப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காதியே. நான் காது ஊத்துக்கா வந்தேன். திஸ் மேடை ப்ரோ, மேடை உள்ள கப்ளிங் கப்ளிங் ஒரு சூத்து வத்தி மருதமணி. ஆனால் இன்னைக்கு வந்திருக்க டான்ஸு நல்லா இருக்கும். அட்டே அதான் அட்டே நான் பிணைஞ்சு எடுப்பேன்.
பார்த்தாதானே தெரியும்.
இதில் மாற்றமே மருதமணிதான். கம்பு கூட்டம் தெரியாமல் முண்டை மடுவில் கை வச்சு செருப்பு அடி வாங்கிடுவேன். ஏன்னா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது. நீங்கள் அத்தனை பேருமே நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க. இதில் ஓசி பைக்கில் வந்தாலும் கைதுக்கு நீ நாடகமே பார்க்க மாட்டியே. உன்னை கூட்டு வந்த ஆளத்தையும் பார்ப்ப. அவன் நகண்டா இவனு நகண்டுவேன். அவன் ஒன்றுக்கு இருந்தா இவன் சும்மா. ஆனால் ஓசியில் கூட்டு வந்து நம்மளை ரொம்ப ரூம் பாய் மாதிரி நடத்துவாங்க. சீரட்டை வாங்கிட்டு வர சொல்லுவேன். மற்ற நேரம் முண்டை கஞ்சி தான் குடிப்பேன். புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுவேன். காசு இல்லை மச்சான் விட்டுட்டு போயிடுவேன். அப்புறம் விட்டுட்டு போயிடுவேன். இதெல்லாம் நான் அனுபவிச்சு வந்தேன் தம்பி. அங்கிருந்து வந்தவன் தான் அந்த கோமாளி எம்கேஆர். அதனால எங்கள் அண்ணன் தம்பியோடைய கஷ்டம் பூரா எனக்கு தெரியும். ஏய் 200 300 கை மாற்று கேட்டால் கூட கொடுத்துறாங்க. கணேஷ் போல தர மாட்டாங்கப்பா. அதுலேயும் சொந்தக்காரங்கன்னா சர்வசாரமாக கேட்பாங்க. ஏ முருகா பூஸ்ட் கிடையாது. ஓ முண்டை என்ன பூஸ்ட் போடுற 38 பூஸ்ட்டு இருங்க. பக்கத்தில் சொந்தக்காரங்கன்னா அசால்ட்டாக கேட்கலாம். ஏ சித்த சொல்லுவான் கொஞ்சம் போயில விட்றான்னு. இதில் அவங்க ஊருக்காரன் இல்லைன்னு வை, வெளியூர் ஆள் வந்தால் சைஸாக போய் உட்காருவேன் பக்கத்தில். நாடகம் தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நம்ம ஆள் போயலைன்னு கேட்க மாட்டேன். என்ன ப்ரோ நாடகம் பார்க்கவா? ஆமாம் ப்ரோ. எந்த ஊர்? அவன் திருச்சிக்கு அங்கிட்டு ப்ரோ. நானும் இங்கே விட்டாலும் வருவோம் ப்ரோ. அப்படியே போயல ஓடுவீங்களா? ஏன் முண்டை சைட்டாக கேட்க மாட்டேன். அவர் ஓடுவேன் போடுவேன். எங்க ஒரு ஓட்டு கொடுங்க அவனு கொடுப்பேன். அவன் அரை பாக்கெட்டை தட்டிடுவான்டா. அரை பாக்கெட்டை தட்டி என்ன தண்ணிலாம் ஊற்றி கொடுத்தவன் தாள் வெட்டிடும். பாக்கெட்டே காலி பண்ணிட்டான். இது என்ன இவ்வளவு பெரிய ஊர்ல இத்தனை மக்கள் கூடியிருக்கீங்கன்னா இந்த மண்ணு கிடைச்ச பெருமை.
அண்ணே சாதக நோட்டு வந்திருக்கு படிக்க. சாதகம் வந்து
இது என்னடா 200 ரூபாய் பின்னடிச்சு கொண்டு வந்திருக்க.
படிக்க.
அண்ணன் MK Radhakrishnan அவர்களுக்கு இப்படிக்கு செவ்வாய் திசையில் பிறந்த ஏழை நான் பப்புனா இல்லை சாதகம் எழுதுறவனாடா?
அதை படிக்கணே புள்ள.
செவ்வாய் திசையில் புத்திராத நட்சத்திரமும் துலா ராசியும் குரு 7ஆம் இடத்தில் இருப்பதால் போல்ட்டு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏழை நாடா வேணாம் வாங்கடா போவோம். செவ்வாய் திசையில் பிறந்த கன்னிராசி கன்னி லக்கணம், சனி திசையில் செவ்வாய் புத்தி.
எவே பார்த்து லக்கணம்
உனக்கு அந்த அவரை கூட்டு வாடா, நான் 2000 தரேன், நீ ஊரை காலி பண்ணிரு. பெட்டி ராஸ்கல் கப்ளிங் முண்டை. டேய் நீ எதுக்குற வாங்கின பெருச்சாலி முண்டை? ஐயா விழா கமிட்டி என்ன என்ன நினைச்சிக்க புத்துரு?
விழா கமிட்டியா காணமையா.
விராலிமலை பக்கம் கூட்டு வந்து என்ன கேவலப்படுத்துறீங்களா? சனி திசையா சுக்கிர லக்கணமா விதி.
கேது நடந்துக்கிட்டு வராரு.
இந்த வந்துட்டாருங்க அண்ணே. வானே வானே, வேட்டியை கட்டு மொத அவுத்துட்டு கருங்குளத்து முனி அடிச்சிடாம அவங்க ரெண்டு வாத்தியும்.
இது பெட்டி, இதுக்குள்ள வராது.
இதுல ஏறி வர்றியா?
என்ன உனக்கு பிரச்சனை?
வாங்கடா தம்பி வாங்கடா, குடுனே.
கொடுக்க மாட்டாரா? உங்கள்கிட்ட தான் கொடுப்பாங்களா?
அவன்கிட்ட கொடு. நீ செய்வனை வச்சிருப்ப, அவன்கிட்ட கொடு. வேற நல்லா நல்லா இருக்கான ஆளு. டேய்
அப்பா அப்படியே வாப்பா, சுத்தி வாயா, அப்படியே வந்து போயா போயா
என்னது இது? என்னப்பா என்ன பேர் போட்டிருக்கு? என்ன பேர்?
போயா, அப்படியே போய் சுத்தி வா.
சரி, அம்பளிப்பு யாருமே கொடுக்க வேணாம். நாடகத்தை மட்டும் பாருங்க. கேப்டன் புகழ் வாழ்க. அன்புள்ள எம்கேஆர் என்றென்றும் கோவில் திருப்பணியில் சிற்பி டி திருஞானம் அவர்கள் அன்பாலயத்துக்காக ரூபாய் 501 மணப்பாறை குமாரபட்டி. நன்றி அண்ணே. அதனைத் தொடர்ந்து லலிதர்சனா எலக்ட்ரிக்கல்ஸ் மலைக்குடிப்பட்டி எம்கேஆர் அன்பாலயத்துக்காக கொடுக்கப்பட்ட அம்பளிப்பு. நன்றி உறவுகளே. யாருமே ஆமாம் இன்னும் யாரும் நன்கொடை கொடுக்க வேணாம். ஏன்னா எல்லாரும் கொடுத்தீங்கன்னா நமக்குள்ளேயே சண்டை சட்டை வந்துடும். எனக்கு பேசின காசை மட்டும் கொடுங்க போயிடுறேன். அதையும் கொடுக்காம விட்டுறாது. எப்போ கிட்டத்தட்ட என்னை நம்பி 33 ஜீவன் இருக்கு அன்பாலயத்தில். இந்த கூத்தான்னாத்தே அன்பாலயம் நடத்த முடியும். நின்றுக்கிட்டே இருக்காப்லையா?
பேரும் புகழும் வாழ்கன்னு சொல்லிட்டு விட்டுருங்க.
செந்தில் பூக்கடை, செந்தில் டிராவல்ஸ், விராலிமலை. டிராவல்ஸ் வச்சுக்கிட்டு பெட்டி ராஸ்கல் 200 ரூபா.
அண்ணே, இப்போ ஒரு புத்துரு வந்துச்சுல, அந்த புத்துருக்கு தான்
அந்த புத்துரு கிடையாது, அது எங்கனே கீழே இருந்து எடுத்து வந்திருக்கு. அம்பளிப்பு கொடுக்கறது பெருசு கிடையாது. இங்கெல்லாம் 200 300 500 கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு போயிருக்க. சில ஊரில் 10 ரூபா கொடுத்துட்டு என்னை சித்திரவதை கொடுத்துவேன். உள்ளே வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னு, நான் தானே உனக்கு 10 ரூபா கொடுத்தேன், ஒரு ஃபோட்டோ எடுன்னு ஒரு ஃபோட்டோ அடிப்பேன். அப்புறம் போய் சின்னம்மாவை போய் தூக்கிட்டு வருவேன், கிழவியை போய் தூக்கிட்டு வருவேன். அந்த 10 ரூபாய்க்கு எனக்கு ஃபோட்டோவுக்குதே 10 ரூபா
விதி.
வீதி கிடையாது. நீ உட்காருண்ணே, என்னண்ணே உட்கார். நீ என்னடா வீடியோ எடுக்க வந்தீங்க, அதுக்கு இங்கே நிற்கிற? ஆம்பளை பாறை தூக்கிட்டு போடா. ஒரு சாங் பாடிக்கிறோம்.
தென்பாண்டி சரி உட்கார். தென்பாண்டி ராமன் நாடு,
பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி, ஏ ராமநாடு, ஏ ராமேஸ்வரா, அவர் படுத்திருப்பது அந்த பேக்கரும்பா, அவர் தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராம ராம ராமநாடு.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி கலாம் அவர்கள் அப்படி இருந்து சாதித்து சென்ற ஒரு வீர தமிழன் யார் என்றால் APJ Abdul Kalam ஐயா அவர்கள்.
அக்குன்னு சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி. கீழே குண்டூசி கிடக்குது எடுக்கப்பா. அக்குன்னு சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி.
வெற்றிகளை குவித்தார் ஐயா, பெரும் பாசமிகு நம்மள்களா. ஏ தென்பாண்டி, ஏ ராமநாடு, ஏ ராமேஸ்வரம், அவர் படுத்திருப்பது ஏ பேக்கரும்பா.
ராமேஸ்வரம் படுத்திருப்பது பெய்கரம்பா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். விண் மீது கனகேவினார், தமிழக மண் மீது புகழ்ந்து வினார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. அட ராலிமலை, துவரங்குறிச்சி, அட கொட்டாம்பட்டி, அட மேலூர், என் மதுரை தானே, என் பாண்டி கோயில், என் திருப்புவனம், என் திருப்பாச்சத்தி, என் மானாமதுரை, என் தாண்டி போனா, என் பாத்தியனூர், என் பரமக்குடி, என் சத்திரக்குடி, அட டோல்கேட்டு வண்டி நின்றுருச்சு, கம்பி தூக்கிருச்சு, அட நேரா போனா என் 4 ரோடு, ஏ ராமநாடு, ஏ பாம்பன் பாலம், அட ஏறியாச்சு, அட இறங்கியாச்சு, அட ராமேஸ்வரம், அட இடது பக்கம், அட பேய்கரும்பு, அங்க படுத்திருக்காரு அவர் தான் அப்துல் கலாம்.
குமரகுருச்சி, கொட்டாம்பட்டி, மேலூர், மதுரான பாண்டி கோயில், திருப்புவனம், திருப்பாச்சத்தி, மானாமதுரை தாண்டி போனா பார்த்திபனூர், பரமக்குடி, ஏ சத்திரக்குடி, டோல்கேட்டு, வண்டி நின்றுருச்சு, தம்பி தூக்கிருச்சு, நேரா போனா நாலு ரோடு, ராமநாடு, பாம்பன் பாலம், இங்க ஏறியாச்சு, இறங்கியாச்சு, ராமேஸ்வரம், இங்க இடது பக்கம் பேய்கரும்பு படுத்திருக்காரு.
ஏ தென்பாண்டி ராமநாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். சமீபத்திலே ஒரு போர் நடந்தது. உங்க வீட்டில் ஓட்ட போற சொல்லலை, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்தது. அதில் ஒரு தமிழன் 70 ரூபா 1 ரூபா காயினை வெட்டி போட்டிருக்கேன் சாமிக்கு. பாகிஸ்தான் பூரா வெட்டி இழுக்கிறோம். ஆனால் பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, எல்லா நாடுகளையும் பார்த்து பயப்படுறது இந்தியாவுக்கு அல்ல, தமிழ்நாட்டிலே ஒரு தமிழனை பார்த்து உலக நாடுகள்லாம் பயப்படுது. ஊ கிடையாது. அதான்டா அப்துல் கலாம் முதலே செத்துட்டார்.
ஊம்.
ஊம். யாரை பார்த்து பயப்படுது? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்படி சொல்லு சிங்கம். அவர் சாதித்து விட்டு சென்றார். அவரு கண்டுபிடித்த ஒரே ஒரு அணுசக்தி ஏவுகணை ஏவி விட்ட ஒரு நாடே அழிஞ்சிரும். அப்ப நம்ம யாருக்குமே இன்னும் பயப்பட தேவையில்லை. தமிழன் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் பெருமை, பெருமை, பெருமை. அவர் சாதிச்சாரு, நம்ம என்னத்தை சாதிக்கிறோம்? சரக்கு அடிக்கிறதுல சாதிக்கிறேன், பூலி போடுறதுல சாதிக்கிறேன், டொங்காஸ் போடுறதுல சாதிக்கிறேன். பேப்பயமே உண்மைதானே ப்ரோ? பூரா பொம்பளைகளுக்கு நாயா தரான். அதுலேயும் இப்போ சில பேர்த்துக்கு முண்டைகளுக்கு பொண்ணு கிடைக்கல. எங்கள் ஏரியா சிவகங்கை பக்கம்தான் சல்லிக்கட்டு மாடு கண்டு பேர் போனது. புலிக்குளத்து கண்டு பார்த்துருப்பீங்க. அது பூராமே எங்கள் ஏரியா, எங்கள் மாமங்க தான், எங்கள் சொந்தக்காரங்க தான் வச்சுருக்காங்க மாடு பூரா. அப்போ ஒரு கண்டு காலங்கண்டு போடும் போதே அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாடு வளர்ப்பவங்க, இந்த கண்டு எனக்கு வேணும் அப்படின்னு காசை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இப்போ பொம்பளை புள்ள பிறந்தவனே ஆம்பளை புள்ள வச்சுருக்கேன் போய் அட்வான்ஸ் பண்ணிடுறேன். இந்த கண்டு எனக்கு தான், இந்த சின்ன கப்ளிங் எனக்கு வேணும். இப்போ ஒரு ஓசை வளர்த்துட்டு வர்றேன். ஏன்னா இப்போ உள்ள ஆளுகளுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கல.